அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மன் கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஒரு பெண் வந்து என்னை கேட்டாங்க, அம்மா எனக்கு 16 வருஷமாக 10 வருஷம் ஆயிடுச்சும்மா, எனக்கு கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது, 10 வருஷமாக எனக்கு குழந்த பாக்கியம் இல்லைம்மா, என்ன பண்ணுறது, எத்தனையோ டாக்டரு எத்தனையோ பேர்கிட்ட போய் வந்துட்டேம்மா அப்படின்னு கேட்டாங்க. டாக்டருக்கு மிஞ்சினது வந்து நம்ம டாக்டரு வந்து கடவுளுடைய ஒரு ஊழியர் தான். அவங்களால செய்ய முடிஞ்சது அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் கடவுளுடைய அனுகிரகன்றது நமக்கு ஒன்று இருக்கணும். அந்த அனுகிரகம் கிடைக்கணுன்னா துர்கை அம்மனுக்கு நீங்கள் 9 வாரம் விளக்கு போட்டு முழுசாக ஒரு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து துர்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு, தாயே எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்கும்போது துர்கை அம்மன் வந்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பா. ஏம்மா நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் வேலை வேலை, அதில் நாங்கள் எங்கம்மா கும்பிட்றது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அம்மா நாங்கள் எங்கே, நாங்கள்லாம் வேலைக்கு போகிறவங்க, நாங்கள் எங்கம்மா நாங்கள் கும்பிட்றது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பூஜை அறையிலேயே துர்கை அம்மனை நினச்சி நீங்கள் எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அறுத்து விளக்கு ஏற்றி துர்கை அம்மனை வழிபடுங்க. வழிபட்டு வரும்போது துர்கை அம்மன் வந்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க அருள்வா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பா. அப்புறம் வந்து நம்ம அங்காள பரமேஸ்வரி அம்மா பாருங்கள் நீங்களும். அப்புறம் நம்ம நாகாலம்மா, நாக தேவதைகள், அவங்க வந்து குழந்தை வரம் கொடுக்குறவங்க நாகாலம்மா. அந்த நாக தேவதைங்களுக்கு புற்றுக்கு பால் வச்சு முட்டை பால் வச்சு வழிபடுங்க. வழிபட்டு வரும்போது அந்த நம்மளுக்கு இருக்கிற சகல தோஷங்களையும் நீக்கி, புத்திர தோஷங்களை நீக்கி நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவ நம்ம நாகாலம்மா. அவளையும் வந்து புற்றுக்கு பால் வச்சு உங்களால் டைம் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை சாயந்தரத்தில் கூட புற்றுக்கு பால் வச்சு முட்டை பால் வச்சு அவளை வணங்கி வாங்க. நம்மளுக்கு இருக்கிற சகல தோஷங்களுக்கு அதிபதியானவ அவ. அந்த சகல தோஷங்களையும் நீக்கி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு நிமிடம் கடவுளுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுளுக்காக ஒரு நிமிஷம் நம்ம வாழ்நாள் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். வேலை, நம்மளுடைய கஷ்டங்கள், பணம், பண கஷ்டம், பண நெருக்கடி, எத்தனையோ பிரச்சனை நமக்கு இருக்குது. யாருக்கும் இல்லாத பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நமக்கு குழந்தை வேணும் இல்லையா? அதனால் வந்து கடவுளை வழிபடுங்க, கடவுள்கிட்ட போங்க. மற்ற இடத்துல போய் அம்மா மந்திரம் தந்திரம் மாயம் டாக்டரு இதெல்லாம் பார்க்கறத விட கடவுளை வழிபடுங்க. கடவுள் வந்து நம்மளுக்கு நல்ல அருளை புரிவார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற. நம்மளுக்கு தோஷங்கள், பித்ருக்கள் தோஷம், நாக தோஷங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட குழந்தை பாக்கியம் நமக்கு சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. அந்த தோஷத்துலேருந்து நம்ம வெளியே வரணுன்னும் போது அவங்களே வழிபடுங்க. அவங்க காலை நம்ம பிடிச்சி வாழும்போது நான் என் மக ஒரு நேரமாவது அம்மா வந்து நம்மளுக்கு செவி சாய்ச்சி நம்ம சொல்கிற வார்த்தைகளை அவள் காது கொடுத்து கேட்குவா. கேட்கும் போது நம்மளுக்கு வந்து அதனுடைய பலன் உண்டு நமக்கு. அதுக்காக வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜையில் எலுமிச்சை பழத்தால் விளக்கு போட்டு அம்மனை நீங்கள் வணங்கி வாங்க. வணங்கி வரும்போது உங்களுக்கு அதுக்கான நன்மையும் நடக்கும், நீங்கள் கேட்ட வரனும் கிடைக்கும்.
அப்படி நடக்கும்போது இந்த மாதிரி வேப்ப மரம், அரச மரம் இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் வந்து நம்மளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த வேப்ப மரத்தை சுற்றுங்க, அரச மரத்தை சுற்றுங்க, அதெல்லாம் வந்து பழைய காலத்தில் எதுக்காக சொன்னாங்க? அவங்கெல்லாம் பயன்பெற்றாங்க. அதனால எல்லாத்துக்கும் அந்த மூலிகைங்களுக்கெல்லாம் ஒரு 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 சக்தி உண்டு. நம்ம சொல்கிற சொல்லை அது உள்வாங்கும். உள்வாங்கி நம்மளுடைய வார்த்தைகளை அதை எடுத்துன்னு போய் இறைவன்கிட்ட சேர்க்கும். இறைவன்கிட்ட சேர்க்கும் போது அந்த இறைவன் வந்து நமக்காக இறங்கி வந்து நம்ம கேட்குறத ஆசீர்வாதமாக நமக்கு கொடுப்பாங்க. அதுக்காக தான் வந்து அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம யாரையுமே அதை பின்பற்றுறது இல்லையே. பின்பற்றினா தானே நம்மளுக்கு நன்மை நடக்கும். ஏதோ நம்ம வேலைக்கு போகிறோம், காலையில் எழுந்தால், ஏன்னா நம்மளுக்கு பற்றாக்குறை இருக்குது. அதனால நம்ம வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு. அப்போ இருக்கும்போது ஒரு நிமிடம் கண்ணை மூடி அம்மாளுக்காக தியானம் பண்ணி ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அவளுக்காக விளக்கு ஏற்றிட்டு நம்ம போகிறது தப்பு இல்லையே. எல்லோரும் பயன்பெறுங்க. அம்மா இதுக்காக தான் இன்றைக்கி சொல்லி போட்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பயன்பெற்றுட்டு குழந்தை பாக்கியத்தை அம்மா கிட்ட கேட்டு வாங்க. அம்மா நான் உங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி இருக்கிறா பாருங்கள், அவளை வந்து மனசார வழிபடுங்க. நம்ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அவளை மனசார வழிபடுங்க. அவளை மனசார வழிபடும்போது நீங்கள் கேட்ட வரனும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். நம்ம செல்வம் செழிப்பு எல்லாமே கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.